அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். முட்டைக்கோஸை வச்சு மிஸ் பண்ணாமல் இந்த டிஃபன் ரெசிபியை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிஃபன் ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்க போகிறோம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். கடாயில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டிஃபன் ரெசிபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸ் வச்சு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். வேர்க்கடலை இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். வேர்க்கடலை கூலாகிறதுக்குள்ளே நான் இந்த ரெசிபிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். டக்குன்னு என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் வந்து முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். முட்டைக்கோஸை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் ஃபைனாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு ரெண்டுமே வந்து ஒரே ரேஷியோவில் தான் எடுக்கணும். ஒரே கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் கடலை மாவு. நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக சோள மாவு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தானியங்கள் மாவு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை ரெண்டும் வச்சுருக்கோம். ஒரு துண்டு இஞ்சியும் வந்து தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதோட நம்ம உப்பை மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். வறுத்த வேர்க்கடலை கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இதோட கூடவே பாருங்கள் கொஞ்சமாக மட்டும் ஜீரகத்தை சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஜீரகம், வேர்க்கடலை ரெண்டையுமே நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைக்கணும். அப்போ தான் ரெசிபி பண்ணுறதுக்கு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், வாயில் கடிபட்டு சாப்பிடும் போது. இங்கே மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் முட்டைக்கோஸ், கட் பண்ணி வச்ச வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம அரிசி மாவு சேர்க்கலாம். ஒரு கப் அரிசி மாவு, கடலை மாவு ஒரு கப் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை ஜீரகம் பவுடர் அதையும் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். தண்ணி இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம், ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா முட்டைக்கோஸ்லேயே ஒரு நீர்த்தன்மை இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு அப்புறமா வேணும்னா தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை இதை கலந்து விட்டுப்போம். எல்லாமே நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம ரெண்டு மாவு ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு பெருங்காயம்லாம் நல்லா சேர்ந்து வரணும். கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை தெளிச்சுக்கலாம். மொத்தமாக நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவை கலந்தாச்சு. நம்ம லைட்டாக அப்போ தண்ணி தெளித்தது தான், அதுவே போதும். மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு பைண்டாகி வந்திருக்கணும். தோசைக்கல்லில் ஆல்ரெடி ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். பக்கத்தில் வந்து ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை வந்து தொட்டு தொட்டு இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிகினர்ஸ்க்கு வந்து சப்போஸ் கை சுடும் அப்படின்னா நீங்கள் வந்து வாழை இலையில் இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து தோசைக்கல்லில் போட்டு பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பட்டர் பேப்பர் கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் கூட எடுத்து நல்லா பெரிய அளவாகவும் நீங்கள் வந்து தட்டிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். நல்லா ஈவனாக தட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுற்றி ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரெடியாகட்டும். சுற்றி எண்ணெய் விட்டாச்சு, மூடி வச்சிடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆயிருக்கும் பாருங்கள். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடியாகட்டும். நல்லா ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். மறுபடியும் மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முட்டைக்கோஸ் எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்தாச்சு. அப்படியே எடுத்து நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். வீட்டுக்கு வந்து சடனாக கெஸ்ட் வராங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம டிஃபன் பண்ணி தரலாம். ஸ்நாக்காகவும் இதை வந்து சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை குட்டி குட்டியாக வடை மாதிரி நல்லா தட்டி ஸ்டீமரில் வச்சு எடுத்து எண்ணெயில் பொரித்து முட்டைக்கோஸ் வடை மாதிரியும் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா மாவுக்கும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னும் 2 ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே வெறுமவும் சாப்பிடலாம். இல்லை நீங்கள் வந்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு அதெல்லாம் வச்சு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே முட்டைக்கோஸை வச்சு இந்த மாதிரி ஒரு டிஃபன் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.